வணக்கம், நான் வெள்ளகோவில் சித்த மருத்துவர் குப்புசாமி பேசுகிறேன். சியாட்டிகா என்ற நோயை முற்றிலும் குணமாக்க ஓர் சிறந்த மருந்து மூட்டுவாத மாத்திரை. இந்த மருந்து சியாட்டிகா என்ற நோயை முற்றிலும் குணப்படுத்தும். மேலும் இதில் கலந்துள்ள மருந்து சரக்குகளை பற்றி வீடியோவில் கொடுத்திருக்கிறேன். அந்த அளவுப்படி எடுத்துக்கொண்டு மருந்தை தயார் செய்து மாத்திரையில் அடைத்து வைத்துக்கொண்டு சாப்பிட்டு வர வேண்டும். இதனால் சாப்பிட்ட அரை மணியில் மூட்டு வலி குறையும், சியாட்டிகா வலி நிற்கும், ஃபைனல் கார்டில் ஏற்படும் ஜவ்வு வீக்கமும் அதனால் உண்டாகும் சயாட்டிகா நரம்பு வலியையும் முற்றிலும் குணமாக்கும் அற்புத மருந்து இது. மேலும் மூட்டு தேய்மானம் தீர்ந்து எலும்புகள் வளர்ச்சி அடையும், அனைத்து வகையான மூட்டு வலிகளும் குணமாகும், வீக்கம் வடியும், கழுத்து வலிகள், கழுத்தெலும்பு தேய்மானம், கழுத்து திருப்ப இயலாத நிலை, இடுப்பு முதுகு வலிகள், கைகால் முட்டிகள் உண்டாகும் நீர்வீக்கம் போன்ற நோய்கள் மீண்டும் தலைகாட்டாமல் ஓடிவிடும். இந்த மருந்து தேவைப்படுபவர்கள் எழுநூற்றி எண்பது அறுநூற்றி எண்பது முந்நூற்றி எண்பது ஒன்று என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.